உங்களுக்கு வாழ்க்கையில் இடையூறாக இருக்கிற பிரச்சனையை பார்த்து என்ன சொல்லணும், எப்படி பேசணுங்கிறாரு. என்ன சொல்ல போறீங்க? கர்த்தருடைய வார்த்தை என்ன சொல்லுதோ அது சொல்லுங்க. பிடுங்குண்டு போவாயாக, சமுத்திரத்தின் நடுவில் நடப்படுவாயாக, என் வாழ்க்கையிட்டு வெளியே போவாயாக. வலி வேதனையே, வியாதியே, வறுமையே, இல்லாமையே, குறைவே, தாழ்ச்சியே, பலவீனமே, பயமே, தோல்வியே, என்னுடைய வாழ்க்கையை விட்டு நீ பிடுங்குண்டு. பாருங்க, அந்த மரத்துக்கு என்ன ஆகணும்? மரம் குறுக்க நிற்குது, இடையூறா இருக்குது, போகிற உங்களுடைய வழியை தடுக்குது. என்ன பண்ணணுன்றது, என்ன ஆகணுன்றதை சொல்ல, ஆன்சரை சொல்ல சொல்றாரு. ஹலோ, நிறைய பேர் இன்னும் ஜபத்தில் பிரச்சனையை தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆன்சரை சொல்லவே ஆரம்பிக்கல. ஆனால் ஆன்சர் வரும்னு எதிர்பார்க்கிறாங்க. என்ன சொல்றாரு? நீ பிடுங்குண்டு சமுத்திரத்தில் நடப்படுவாயாகன்னா ஒருபோதும் திரும்பி வராது இந்த பக்கம்ன்ற. அங்கேயே நடப்பட்டு அங்கே வாழ்ந்துக்கிட்டு இருக்கு. இங்கே எங்கே என் வாழ்க்கையில் உங்கள் பிரச்சனைக்கு என்ன ஆகணும்னு நீங்கள் விரும்புகிறீங்க அதை சொல்ல சொல்கிறார். என்ன ஆகணும்னு வேதவசனம் சொல்லுது அதை சொல்ல சொல்கிறார்.